நாம் தமிழர் தம்பிகளுக்கு இந்த எலெக்ஷன் வந்து ஒரு பெரிய எலெக்ஷனோட முறை, அதாவது இந்த தேர்தல் நடந்த முறை வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம். உங்களுடைய பார்வை.
சின்னம் போனது மட்டும்தான் எங்களுக்கு இடையில வந்து கொஞ்சம் சின்ன ஒரு தடங்கள் இருந்தது.
மக்கள் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு சரியான ஆட்சி கொடுப்பேன்னு இந்த ஏமாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. ஜெயிச்சா என்ன மாதிரியான மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள்?
இந்த மக்களுக்கு தேவையானது எதுன்னு நமக்கு தெரியும். முதல்ல வந்து என்ன அடிப்படை தேவைன்னா,
பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், இல்லை மேல்மா ப்ரொட்டஸ்டா இருக்கட்டும், அதில் ஒரு பெருவழி போராட்டம். ஸோ இந்த மாதிரி நேரடியாக அரசோட மோதுறதுக்கான ஒரு களத்துல வந்து நாம் தமிழர் நிற்குது. இதை பத்தி நம்ம
இப்போ பரந்தூர் விமான நிலையமாக இருந்தால் விவசாய நிலங்கள் பறி போயிடும். இப்போ ஒன்றும் இல்லை, stalin அவர்கள் இந்த கோடை வெயிலில் வந்து நீங்கள் வந்து பழங்களை சாப்பிடுங்க, இளநீர் சாப்பிடுங்க, குளிர்பானங்களை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுரை கொடுக்குறாரு. இதெல்லாம் எங்கேருந்து வரும்? மண்ணில் இருந்து தானே வரும். மண்ணில் இருக்கிற விவசாயத்தை நிலங்களை பூரா பறித்து நீங்கள் விமான நிலையம் கட்டிட்டீங்கன்னா அடுத்து சண்டை. இப்போ எங்களுக்கும் இப்போ திமுகவுக்கும் பல இடங்களில் சண்டை நடந்திருக்குது.
Reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து muthupandi அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வந்து எலெக்ஷனை பார்க்குறோம். எலெக்ஷனோட முடிவுகளை ஒட்டி இப்போ நம்ம கருத்து கணிப்புகளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழர் தம்பிகளுக்கு இந்த எலெக்ஷன் வந்து ஒரு பெரிய எலெக்ஷனோட முறை, அதாவது இந்த தேர்தல் நடந்த முறை வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம். உங்களுடைய பார்வை.
இல்லை, அப்படி இல்லை. நம்ம தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்தினுடைய சின்னம் பறிப்புலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அது ஒரு சின்ன மனச்சோர்வை ஏற்படுத்துச்சு. ஏன்னா நாங்கள் தொடர்ச்சியாக பரப்புரை வந்து எல்லா கட்சிகளும் தொடங்குவதற்கு முன்பாகவே நாங்கள் பரப்புரையும் தொடங்கிட்டோம். அதே போல் வந்து வேட்பாளர்கள் அறிவிப்புமே பெரும்பாலும் எல்லா தொகுதிகளுக்கும் யார் யார் வேட்பாளர்னு எங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு நாங்கள் வேலையை தொடங்கினதுக்கு பிறகு சின்னம் பறிப்புன்றது ஒரு சின்ன தொய்வு இருந்துச்சு. அதன் பிறகு திரும்பவும் நாங்கள் வேற ஒரு சின்னம் கிடச்சி அந்த சின்னத்தை திரும்ப கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருந்துச்சு. இது தேர்தல் நேரத்தில் எப்பவும் போல தான் தேர்தல் உங்களுக்கு தெரியும், பணம் கொடுப்பாங்க, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கள்ள ஓட்டு போடுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன அராஜகம் செய்ய முடியுமோ அரசு துஷ்பிரயோகம், அரசு அதிகாரிகளினுடைய நடைமுறையெல்லாம் போகும். அது போல தான் இருந்துச்சு. இது வந்து எங்களுக்கு பழக்கப்பட்ட தேர்தலாக மாறிடுச்சு. இந்த சின்னம் பறிப்பு போனது மட்டும்தான் எங்களுக்கு ஒரு சின்ன தொய்வை ஏற்படுத்துச்சே தவிர மற்றபடி வேறு எந்த தொய்வும் எங்கள்கிட்ட இல்லை. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 தேர்தலை சந்திச்சிட்டோம். 2 சட்டமன்ற தேர்தல், இதோடு சேர்த்து 2வது நாடாளுமன்ற தேர்தல், 2 உள்ளாட்சி தேர்தல், அதுபோக பல இடைத்தேர்தல்களை சந்திச்சிருக்கிறதுனால எங்களுக்கு இது ஒரு பெரிய நெருடலாக இல்லை தேர்தல். இன்னும் கொஞ்சம் எளிமையாக படுத்திருப்போம். என்னென்னா எங்களுக்கு அந்த சின்னம் போனது மட்டும்தான் எங்களுக்கு இடையில வந்து கொஞ்சம் சின்ன ஒரு தடங்கள் இருந்தது. அது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை செஞ்சுருப்போம்.
ஓகே.
மற்றபடி வேறு எந்த நெருடலும் இல்லை.
குறிப்பாக தேர்தல் ஆணையம் அரசினுடைய கட்டுப்பாட்டில், குறிப்பாக வந்து மாநில அரசினுடைய உதவி பெறுகிற அதிகாரிகள் இங்கே இருக்கிறவங்க, அவங்க தான் எப்படி பார்த்தாலும் காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடுல வேலை செய்கிறவங்க தான். வேறு வேறு மாவட்டங்களில் மாற்றி போட்டாலுமே தமிழ்நாட்டுக்காரங்க தான் வேலை செய்யணும். அப்போ அரசை சார்ந்து இருந்து தான் ஆகணும். அதே போல் நீங்கள் தேர்தலை நடத்துகிறவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து யார் மத்திய அரசில் கட்டுப்பாட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை செஞ்சு தான் ஆவாங்க. அப்போ நம்ம அது ரெண்டுமே நமக்கு எதிராக இருந்து தான் ஆகும். அதை வந்து எதிர்கொள்றதுக்கு தயாராகி தானே வேலை செய்கிறோம். அதனால் எங்களுக்கு இது ஒன்றும் பெரிய இதாக இல்லை. சின்னம் பறிப்பு ஒன்று தான் எங்களுக்கு ஒரு பெரிய.
2026 தேர்தலை நோக்கி இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் இருக்குன்னு பல பேரோட கணிப்பு இருக்கு. இதுல நாம் தமிழர் அப்படின்ற கட்சியின் மீது பயங்கரமான பார்வை இருக்கு. ஏன்னாக்கா பல இளைஞர்கள் யாரை கேட்டாலும் வந்து நான் மைக்குக்கு தான் போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கணிப்புப்படி எத்தனை சதவீத வாக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க எஸ்டிமேட் பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து அதான் நம்ம கணிப்பு போடுறது.
ஏன்னா அரசியல் விமர்சகர்கள் சொல்றது வேற, ஏன்னா நீங்க களத்துல இருந்திருக்கீங்க.
இல்லை, அது நாங்கள் இப்போ பெரும்பாலும் எல்லா இளைஞர்களும் இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்துட்டோம்னா, போன சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியான வாக்கு விழுந்திருக்கும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய வரவேற்பு இருந்துச்சு நமக்கு களத்தில் நாங்கள் பார்க்கும்போது. என்னென்னா, மற்ற தேர்தல்கள் எல்லாம் எங்களை வந்து யாரும் மக்கள் தேடி வந்து பேசலை, தேடி வந்து நாங்கள் உங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவோம்லாம் யாரும் சொல்லலை. இப்போ ஒவ்வொரு தேர்தல்லையும் வேறு வேறு விதமான அணுகுமுறையை நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அப்போ இந்த 2024 தேர்தலில் மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குது. இவங்க தனிச்சு நிற்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க, யாரோட கூட்டணி வைக்கிறதுல இல்லை அப்படின்ற ஒரு மாறுதல் வந்து மக்களிடம் நம்பிக்கையை பெற்றிருக்குது நாம் தமிழர் கட்சி. அதனால வாக்கு நாங்கள் எப்போவுமே வாக்குல உயர்ந்துக்கிட்டே தான் வரோம். 1 புள்ளி சம்திங், அடுத்து 3 புள்ளி சில்லற இருந்துச்சு, அப்புறம் 7 புள்ளி சில்லற வந்துச்சு. அதுபோல் ஒரு பெரிய ஜம்பிங் இருக்கும்னு எல்லா பேரும் சொன்னாங்க. பல ஊடகங்கள் வந்து இல்லை முன்னாடி வாங்கினதை விட கம்மியாக தான் வாங்குவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் களத்தில் நின்று பார்க்கும்போது எங்களுக்கு என்னென்னா, கடந்த தேர்தல் 2021 தேர்தலில் மக்கள் கொடுத்த வரவேற்பை தாண்டி இந்த 2024 பெரும் நம்பிக்கையோடு எங்களை பார்த்துருக்குறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். என்னென்னா, அந்த ஒன்றே ஒன்று தான், எங்கள் அண்ணன் தொடர்ச்சியாக தனிச்சு நிற்கிறாரு, உறுதியோடு நிற்கிறார். வெற்றியோ தோல்வியோ அதை தாண்டி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குறோன்ற, மக்கள் எங்களுக்கு நம்புகிறாங்கன்றதை இந்த தேர்தலில் பார்த்தோம். அதனால் வாக்கு சதவீதம் இவ்வளோ வந்துடும் அவ்வளோ வந்துடும்னு நம்ம ஒரு இவ்வளோ தான் வரும்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. என்ன வேணாலும் நடக்கலாம். நாங்கள் ஒரு கணிப்பு கணிக்கலாம், வரும்போது வேற ஒரு மாற்றமாக வரலாம். ஆனால் ஒரு பெரிய மாறுதலுக்குள்ளாக தான் இருக்கும். ஏன்னா இந்த தேர்தலில் நாங்கள் வாங்குகிற வாக்கு வந்து 2026க்கு எங்களை நகர்த்திட்டு போகும்ன்றத நம்பிக்கையில் தான் அதை வச்சு தான் மற்ற அரசியல் விமர்சகர்கள் எல்லா பேரும் பேசுகிறது வந்து அதுதான். இப்போ நாம் தமிழர் கட்சி இதுலேருந்து ஒரு பெரிய வளர்ச்சியை பெற்றுச்சுன்னா அடுத்து 26ல் ஒரு பெரிய கணிசமான வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத எல்லாரும் கணிக்கிறாங்க. அப்போ அதை வந்து மக்கள் எங்களுக்கு தருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா எங்கள் களத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூன்றே மூன்று பேர் தான் நின்னதாக எங்களுக்கு தெரிஞ்சுச்சு. உங்களுக்கு ஒன்று தெரியும், அதிமுக கூட்டணி, இன்னொன்று திமுக கூட்டணி, அதுக்கடுத்து நாம் தமிழர். பாஜக கூட்டணி நின்றுச்சு. ஆனால் பாஜக கூட்டணி உங்களுக்கு தெரியும், பாஜகவை தமிழ்நாட்டில் எப்படி பார்ப்பாங்க, மக்களினுடைய மனநிலை பாஜகவை எப்படி பார்ப்பாங்கன்னு, அதே போல் பாஜகவோட யார் கூட்டணி வச்சாலும் எப்படி பார்ப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால அந்த கட்சிகளுக்கு பெருசாக தமிழ்நாட்டில் வரவேற்பு இல்லை அப்படின்றது தான் நமக்கு தெரியுது. இப்போ 3 களத்துலன்னு பார்த்தோம்னா நம்ம வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கிறோம். 3 இடங்களுக்குள்ள நாம் தமிழர் கட்சி இருக்குதுன்றதானே இந்த மும்முனை போட்டியில தான் நாம் தமிழர் கட்சி 2வது இடத்தை பெறுதா, சில இடங்கள்ல முதல் இடத்துக்கு வருதான்றதை சில ஊடகங்கள் பேசுகிறாங்க. 5 இடங்கள்ல வெற்றி வாய்ப்பு இருக்குது, பல இடங்கள்ல 2வது இடங்கள் வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. நாங்களும் என்ன நினைக்கிறோம்னா ஒரு பெரிய மாறுதலுக்கு உள்ளாகி இருக்காங்க மக்கள் அப்படின்றத நம்ம கணிக்க முடியுது.
தமிழகத்துல பல கட்சிகள், நிறைய கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு கண்டிப்பா ஒரு பார்வை வைக்கப்படுது. அதாவது தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி அப்படின்ற ஒரு பார்வை, ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கு. இப்ப அதே தான் அதிமுகவும் பேசுறாங்க, அதே தான் பாமகவும் கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இவர்களுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி எப்படி வேறுபடுது? அண்ட் ரெண்டாவது, ஒரு உட்கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சியா நாம் தமிழர் மீது ஒரு விமர்சனமானது வைக்கப்படுது. உங்களுடைய பார்வை?
இல்லை, அது இருக்க தான் செய்யும். ஏன்னா வளர்ந்து வருகின்ற ஒரு அரசியல் கட்சி உட்கட்டமைப்பு என்பது கொஞ்சம் கொஞ்சம் பைய பைய தான் வளரும் உங்களுக்கு. இப்போ அதிமுகன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க உட்கட்டமைப்போடு இருந்ததுக்கு காரணம் எம்ஜிஆர்ன்ற பெரும் ஆளுமைன்றதை தாண்டி அவர் திமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்தார். திமுக வந்து கிட்டத்தட்ட 49லேருந்து களத்தில் இருந்திருக்குது. 67ல் ஆட்சியை பிடிச்சது. அதற்கு பிறகு கருணாநிதி அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஏற்பட்ட முரண்பாட்டின் அடிப்படையில் கிட்டத்தட்ட அவங்க 20-25 ஆண்டுகள் வந்து திமுக அப்போவே வந்து வலுப்பெற்ற கட்சி. அந்த கட்சியிலிருந்து அடிமட்ட தொண்டர்களை அழைத்துட்டு போய் கட்சி தொடங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். அப்போ அங்கே வந்து உட்கட்டமைப்பு என்பது வந்து பெரும்பாலும் எந்தெந்த குக்கிராமங்களுக்கு போக முடியுமோ அவங்களால போயிருக்க முடியும் அதிமுகனால. அதுவும் போக அன்னைக்கு பெருசாக போட்டிகள் கிடையாது, போட்டி நிறைந்த அரசியல் களம் கிடையாது. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு வன்னியர் சங்கமாக இருந்தது, அப்படியே வந்து மாறி இருக்கு. அவங்களுக்கு தென் மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வன்னியர் சமூக மக்கள் எங்கே அடர்த்தி இல்லாமல் இருக்கிறாங்களோ அங்கே உட்கட்டமைப்பு அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் எங்களுக்கு வந்து எப்படின்னா சிறிது சிறிதாக இருந்தாலும் ஊருக்கு ஒருத்தர் இருந்தாலும் சரி எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்போது ஒரு சில கிராமங்கள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து 250 பூத்தில் எங்களுக்கு ஆள் போட முடியலன்னாலும் கூட ஒரு வாக்குச்சாவடிக்கு குறைஞ்சபட்சம் 100 வாக்குச்சாவடிக்காவது ஆள் போடுற அளவுக்கு நாங்கள் இன்றைக்கி வளர்ந்துருக்கிறோம். அப்போ அப்படி தான் வளரும் ஒரு அரசியல் கட்சி. இன்னொன்று, எங்கள் அண்ணா ஒரு பெரிய திரைப்புல பின்புலத்திலேருந்து பெருசாக ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது. அவர் அரசியலுக்கு வரும்போது அவர் யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது. அவர் பேசின உணர்வு எழுச்சியின் அடிப்படையில் திரண்ட இளைஞர்கள் கூட்டம் தான். அப்போ அந்த கூட்டத்தை நீங்கள் புதுசாக ஒரு கட்சி ஜீரோலேருந்து ஆரம்பித்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா இது ஒரு பெரிய வளர்ச்சி பாதைன்றதான் பார்க்கணும். அப்போ வளரும் போது தான் ஒரு இந்த கட்சிக்கு போனால் நமக்கு ஏதாவது கிடைக்குமான்னு நினச்சி வர்றவங்க இந்த கட்சியில் இருக்க முடியாது. இப்போ நீங்கள் அதிமுகவுக்கு போனாலோ பாமகவுக்கு போனாலோ இல்லை திமுகவுக்கு போனாலோ வேறு எந்த அரசியல் கட்சிக்கு போனாலும் யாரோடையாவது கூட்டணி வைப்பாங்க, இல்லை குறைந்தபட்சம் உள்ளாட்சி பிரதிநிதிகளாவது வெல்ல முடியும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும், ஒரு மாவட்ட செயலாளர் ஆக முடியும். மாவட்ட செயலாளர்னா நமக்கு ஏதாவது வருமானம் வரும், இந்த பூத்து அது இதுன்னு போடுறப்ப ஏதாவது காசு கிடைக்கும், அப்படி அவங்களுக்கு ஒரு சின்ன கான்ட்ராக்ட் கிடைக்கும். அப்படின்னா ஒரு ஆளுங்கட்சி தரப்போடு நம்ம இருந்தோம்னா ஏதாவது கிடைக்கும்ன்றதுக்காக சில பேர் மற்ற கட்சிகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி வரமாட்டாங்க. இப்போ உட்கட்டமைப்பு ஏன்னா இந்த கட்சியின் மீது உள்ள கருத்து, கொள்கை, கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவன் தான் இந்த கட்சியில் வந்து இருந்து பயணிக்க முடியும். அதன் அடிப்படையில் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு 2021 விட இந்த தடவை 24ல் உட்கட்டமைப்பு அதிகப்படுத்தி இருக்கிறோம் தான் நம்ம பார்க்கணும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னா, கட்சி வளர்ந்துருக்குது வளரல அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். எங்களுக்கு களத்தில் பார்க்கும்போது 21 விட 24ல் உட்கட்டமைப்பு பலப்படுத்தி இருக்கிறோம் தான் நமக்கு தெரியுது. நிறைய இடங்களில் நாங்கள் வந்து பரவலாக நின்று, போன தேர்தலெல்லாம் நாங்கள் வந்து பந்தல் போட்டு நாங்கள் வாக்கெல்லாம் கேட்கல. இந்த முறை வந்து பந்தல்லாம் போடப்பட்டு சின்ன சின்ன காரியாலயங்கள் அங்கே நின்று நாங்கள் வாக்கு கேட்குற அளவுக்கு வளர்ந்துருக்கோம். அது எல்லா இடங்கள்லையும் செய்ய முடியல. அது இனி போகிற காலகட்டத்தில் அதை செஞ்சிருவோம்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஆனாலும் ஒரு சின்ன அதிருப்தி இருக்கும், நம்ம என்னடா எலெக்ஷனுக்கு இவ்வளோ செலவு பண்ணிட்டு கடைசியில சின்னத்தை மாத்திட்டாங்க அப்படின்னு.
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. இந்த சின்னம் இல்லை, அந்த சின்னமே கொடுத்ததுனால நாங்கள் இந்த செலவு தான் பண்ணியிருப்போம். இப்போ விவசாய சின்னம் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு 10 நாள் செலவு கூடுதலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, விவசாய சின்னத்துக்காக வேலை செய்கிறதுக்கு இன்னும் ஒரு கூட்டங்கள் நடத்தியிருப்போம், இன்னும் நிறைய துண்டறிக்கைகள் அடித்து முன்னாடியே கொடுத்துருந்துருப்போம், இன்னும் களத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நாள் சேர்த்து தான் வேலை செஞ்சுருப்போம். அப்போ அந்த சின்னம் இல்லாதனால அண்ணன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தம்பி எந்த சின்னத்தை வச்சு நம்ம ஓட்டு கேட்குறது, அதனால் ஒரு 10 நாள் வந்து வெறுமனே நீங்கள் வாக்கு கேளுங்க, அந்தந்த பகுதிகளில் கேளுங்கன்னா. அப்போ நாங்கள் துண்டறிக்கை அடிக்க முடியல, நிறைய இடங்களில் கூட்டம் போட்டு பேச முடியல. அப்போ அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து செலவு கொஞ்சம் குறைச்சி தான் கொடுத்துச்சு தேர்தல் ஆணையம் இந்த இதுலேருந்து. அப்போ இன்னொன்று என்னென்னா, நம்ம பார்த்தோன்னா, நம்ம விவசாயி சின்னத்தை தாண்டி இன்றைக்கி மைக்கு சின்னம் வந்து பெரிதாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குன்னா, ஏன்னா மக்கள் உற்று நோக்கியிருக்காங்க, ஏன்டா அந்த பிள்ளைகளுடைய சின்னத்தை பறிக்கிறான். சின்னம் பறிச்சது கூட பிரச்சனை இல்லை, சின்னத்தை பறிச்சதுக்கு பிறகு ஒரு ஒரு கும்பல் வந்து நாங்கள் வந்து இந்த சின்னத்தில் நாங்கள் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ பொதுவாக எல்லாருக்கும் பார்க்கும்போது ஏன் இந்த பிள்ளைகள் வந்து அவங்க ஒரு அரசியல் செய்கிறாங்க, ஏன் அவங்களுக்கு இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற ஒரு பார்வை பொதுமக்கள்கிட்ட நிறைய வந்திருக்குது. நாங்கள் பரப்புரைக்கு போகிறப்பே சொன்னாங்க, சின்னத்தை விட்டுறாதீங்க, அப்படியே வாங்கிருங்கலாம் சொன்னாங்க. அது நம்ம முடிவு பண்ணுறது இல்லைல்ல. அப்போ அந்த இடத்துல வந்து நாங்கள் வலுவாக தான் வேலை செஞ்சுருக்கிறோம். பொருளாதாரம் என்பது உங்களுக்கு தெரியும், மற்ற அரசியல் கட்சிகள் வந்து கோடியில் செலவு பண்ணுவாங்க, நாங்கள் ஆயிரத்தில் செலவு பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறோம். அப்போ அதுதான் எங்களுக்கு நெருக்கடியாக இருக்குதே தவிர மற்றபடி பொருளாதாரம்ன்றது நாங்கள் கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு பெருசாக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எங்கள்கிட்ட நாங்கள் சம்பாதிக்கிற பணம், எங்ககிட்ட இருக்கிற பணம், நாங்கள் மக்கள்கிட்ட திரட்டுற நிதி, எங்களை நம்பி நிற்கிறவங்க கொடுக்குற காசு, அதை வச்சு தான் எங்கள் கட்சி நடத்துகிறோம். உங்களுக்கு இப்போ வெளிப்படையாக சொல்லணும்னா அதுதான் நிலைமை. அப்போ பொருளாதாரம் என்பது நாங்கள் வந்து இப்போ நாங்கள் 10 கோடி செலவழிச்சிட்டோம், அதனால் வேட்பாளர் துண்டை போட்டுட்டு உட்காந்து அழுகுறாருன்னு சொல்கிற மாதிரியான நிலைமை இல்லை. பெரும்பாலும் கட்சிக்காரங்க தான் எல்லாருமே செலவு பண்ணிக்கிறாங்க.
திராவிட அரசியல், பாஜகவின் தேசிய அரசியல், காங்கிரசின் தேசிய அரசியல், இது மூணு இல்லாத ஒரு வித்தியாசமான சித்தாந்தமா தமிழ் தேசியம் வென்றால் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. நான் உங்களுக்கு சரியான ஆட்சி கொடுப்பேன், நான் உங்களுக்கு சரியான ஆட்சி கொடுப்பேன்னு இந்த ஏமாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப திருப்பியும் ஒருத்தர் வந்து வாய்ப்பு கேட்கும் போது மக்கள் கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கன்றது கேள்வி இல்லை. ஆனா ஜெயிச்சா என்ன மாதிரியான மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள்?
இல்லை, நாங்கள் வந்து இந்த மண்ணின் பிள்ளைகள். நாங்கள் வந்து யாரும் பெரும் அரசியல்வாதிகளோட பிள்ளைகளோ ஒரு பெரிய மந்திரியோட மகனோ, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட பிள்ளைகளோ இங்கே கட்சியில் இருக்கிறவங்க யாருமே அப்படி கிடையாது. அப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு மக்களினுடைய வழி தெரியும். இப்போ நாங்கள் களத்தில் போய் நிற்கும்போது மக்கள் சாலை இல்லாமல் தவிக்கிறதும், பல போராட்டங்களுக்கு நம்ம போய் நிற்கும்போது இந்த மாதிரியான நெருக்கடிகளை அரசு கொடுக்குது. அப்போ அரசை எதிர்த்து தான் நம்ம போராட வேண்டியது இருக்குது. இந்த வேலைகளை நம்ம செய்யக்கூடாது. மக்களின் பிரச்சனைகளை காது கொடுத்தாவது கேட்கணும். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காவல் நிலையத்துக்கு போகிறோம், ஒரு சார்பாளர் உட்காந்து என்னம்மா பிரச்சனை ரெண்டு தரப்பில் கேட்டுட்டாங்கனாலே அவன் அதை தீர்க்கிறோம் தீர்க்கிறோன்றதை தாண்டி காது கொடுத்தாவது கேட்டாருன்னு தன்னுடைய மன நிறைவோடு போகிற மாதிரியான ஒரு சூழல் தான் வரும். அது மாதிரி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குதோ, அரசின் அதிகாரம் தமிழ்நாடு அரசு நம் கைக்கு வரும்போது இந்த மக்களுக்கு தேவையானது எதுன்னு நமக்கு தெரியும். முதல்ல வந்து என்ன அடிப்படை தேவைன்னா கல்வி, மருத்துவம், அடுத்து வந்து கல்விக்கேற்ற வேலை, அதற்கடுத்து நீ தூய குடிநீர், இருக்க இருப்பிடம். முதல் அடிப்படை தேவை ஒரு மனிதனுக்கு கல்வி தான் முக்கியம். அதை நாங்கள் அடிப்படையிலே சொல்லியிருக்கோம், கல்வியும் மருத்துவம் இலவசம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியில் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். வேற எந்த அரசியல் கட்சியுமே இது வரைக்கும் அறிவிக்கலை. அது ஏற்கனவே கல்வி இலவசமாக தான் இருக்குது, மருத்துவம் இலவசமாக தான் இருக்குதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டாலும் கூட இப்போ திமுக அண்ணா திமுக தொடர்ச்சி ஆட்சியில் இருக்கும்போது இப்போ அரசு மருத்துவமனைகள் இலவசமாக தான் இயங்குது. ஆனால் தரமாக இயங்குதானா இல்லை. நாங்கள் வந்து கல்வியை இலவசமாக கொடுப்போம், மருத்துவத்தை இலவசமாக கொடுப்போம், தூய குடிநீரை இலவசமாக கொடுப்போம், குடிநீர் விற்பனைக்கு அல்லன்றதை நிறுவுவோம். அதே போல் வந்து நீங்கள் யார் படித்துட்டு வர்றாரோ, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலைன்னு சொல்லும்போது எல்லாரும் சிரிக்கிறாங்க. அது சாத்தியமான்னு கேட்டால் உண்மையிலேயே சாத்தியம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ந்த நாடுகளாக இருக்கிற பிரிட்டனாக இருக்கட்டும், நீங்கள் அமெரிக்காவாக இருக்கட்டும், குறிப்பாக பிரிட்டன் நாடுகளில் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. அவங்க சொல்லும்போது நீங்கள் இப்போ உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நீங்கள் படிச்சிருக்கீங்க, வேலை வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் அரசாங்கத்தில் ஒரு பதிவு செய்வீங்க. என்னென்னா எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் படிக்கவே இல்லை, நான் 10ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு வேலை இல்லைன்னு நீங்கள் பதிகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் பல்கில் வேலை இருக்குன்னு காலையில் அரசாங்கம் எனக்கு சொல்லும். அப்போ நீங்கள் வேலையை கொடுக்க முடியும் என்பால் கட்டாயம் கொடுக்க முடியும். எல்லாருக்குமான தன்னிறைவடைகிற வேலையை கொடுக்க முடியும். நீங்கள் பெரும்பாலும் வேலைக்காகவும் கல்விக்காகவும் மருத்துவத்துக்காகவும் தான் நீங்கள் கிராமப்புறங்களிலிருந்து நகரங்கள் பிதுங்கி வழியுது உங்களுக்கு தெரியும். அப்போ ஒருத்தர் கிராமத்திலேருந்து நகரத்துக்கு பிதுங்கி வெளியிறதுக்கு இங்கே வந்து இடம்பெறாருன்னா காரணம் என்னென்னா, இங்கே அவர் வீடு எடுக்கணும், வாடகை கொடுக்கணும், அடுத்து அதுக்கு சம்பாதிக்கணும், அப்புறம் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கு மருத்துவ வசதி உள்ள ஒரு பகுதியில் வீடு பார்க்கணும். இதெல்லாம் வேணும்னா இதை வந்து நீங்கள் அந்தந்த கிராமப்புறங்களுக்கு நகர்த்திக்கிட்டீங்கன்னா கிராமப்புறங்கள் அப்படியே இருக்கும், கிராமப்புறங்கள் வளர்ச்சி பெறும், யாரும் கிராமத்தை விட்டு வெளியேற மாட்டாங்க. கிராமங்கள்லேயே உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பை என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ அதை அரசே செய்யும்னு சொல்கிறோம், அதுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்கிறோம். இதை வந்து அவங்க எல்லாருமே ஒரு கேலி பொருளாகவும் கேலி சித்திரமாகவும் வரைந்து கொண்டு இவர் சொல்றாரு எல்லாத்துக்கும் வேலை கொடுப்பேன்னு சொல்றாரு.
seeman வந்து பேசினாலே வந்து ஒரு எழுச்சி வரும்ன்றது ஒரு பக்கம். பட் இந்த மாதிரி கேலி கிண்டல்கள்லாம் உங்ககிட்ட எப்படி பகிர்ந்துப்பாரு அண்ட் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இல்ல, அவர் அண்ணா வந்து அதெல்லாம் சும்மா சாதாரணமாக எடுத்துட்டு போவார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், முதல்ல நம்மளுக்கு வரலாற்றில் தெரியும் போது முதல்ல நம்மளை நிராகரிப்பாங்க, அடுத்து கேலி பண்ணுவாங்க, அடுத்து அவதூறை பரப்புவாங்க, அடுத்து வெற்றி தான், அடுத்து சண்டை நடக்கும், அடுத்து வெற்றி. இப்போ இந்த 5 முனையில தான் வந்து நம்ம அரசியல் கட்சி தொடங்கும் போதே அந்த மனநிலையில தான் அண்ணா வந்தாங்க. இப்போ முதல் எடுத்தோடனே நம்மளை அவாய்ட் பண்ணாங்க எல்லாருமே, இவங்கெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து கேலி செஞ்சாங்க, அடுத்து அவதூறு பரப்புனாங்க. அவதூறு பரப்பிட்டு இப்போ அடுத்து சண்டை, இப்போ எங்களுக்கும் இப்போ திமுகவுக்கும் பல இடங்கள்ல சண்டை நடந்திருக்குது. அடுத்து வெற்றியை நோக்கி தான் போகும். அப்போ இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு படிக்கட்டு தான் அது. அதையெல்லாம் நம்ம கடக்க முடியலைன்னா இந்த ஜனநாயக அரசியலில் நம்ம நின்று வெல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் நான் வரலாற்றில் எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் நடந்திருக்குது. அந்த படிப்பினையிலிருந்து தான் நம்ம அதை நடந்ததுனால அண்ணன் அதை சர்வசாதாரணமாக கடந்து போவார். இப்போ நாங்களே கோவப்பட்டால் கூட சொல்லுவார், டேய் தம்பி கடந்து போங்கடா அப்படின்னுவார். சரி, ஏன்னா நான் எங்களுக்கு ஒரு சின்ன கோவம் வரும்ல உங்களுக்கு, அந்த கோவத்தை சொல்லும்போது இருங்க தம்பி இதெல்லாம் கடந்து போகணும், இதை கூட கடக்க முடியலன்னா வேற எதாடா கடக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வடலூர் பெருவழி போராட்டம் இப்போ அது வந்து ரொம்ப அட்டென்ஷன், எல்லாரோட அட்டென்ஷனும் கிராப் பண்ணியிருக்கேன். And at the same time நாம் தமிழரோட ரொம்ப கான்ஸ்டன்டான ஸ்டாண்ட் என்னன்னா, நாங்கள் இதை பண்ண விட மாட்டோம், செய்ய விட மாட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை வந்து நாம் தமிழர் எடுக்குது. இவ்வளோ ரிஜிடான ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இதை பண்ணணும்னு நினைக்கக்கூடிய திமுக அரசாங்கத்தின் மீது உங்களுடைய விமர்சனங்கள் என்ன? ஏன்னாக்க தொடர்ந்து ஒரு 4-5 பிரச்சனைகள் வந்து நேரடியாக நாம் தமிழரும் திமுக அரசை வந்து நேரடியாக மோதுற ஒரு சூழ்நிலை, பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், இல்லை மேல்மா ப்ரொட்டஸ்டா இருக்கட்டும், இப்போ இந்த வடலூர் பெருவழி போராட்டம். ஸோ இந்த மாதிரி நேரடியாக அரசோட மோதுறதுக்கான ஒரு களத்துல வந்து நாம் தமிழர் நிற்குது. இதை பத்தி நம்மளோட
இல்லை, அது மக்களுக்கான கட்சி தான் இது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நாம் தமிழர்னு ஒரு கட்சி தேவையா தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே தேவைன்றது இருக்குது. என்னென்னா போராடுறதுக்காவது பேசுறதுக்காவது அவங்க இருக்கட்டும். அதாவது நமக்கு ஓட்டே போடலைன்னா கூட வெளியிலிருந்து பார்க்குற அண்ணா திமுக காரர்கள் திமுக காரர்கள் குறைந்தபட்சம் நம்மளால் போராட முடியலைன்னா கூட அவங்க போராடுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை எல்லா கட்சிக்காரர்கள்ட்டையும் இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது இப்படி ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டிற்கு தேவை என்றால் உறுதியாக தேவை. அப்போ அதன் அடிப்படையில் தான் நாம் தமிழர் எல்லா ஸ்டாண்டையுமே எடுக்குது, மக்களுக்காக தான் நிற்கும். இப்போ பரந்தூர் விமான நிலையமாக இருந்தால் விவசாய நிலங்கள் பறி போயிடும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் stalin அவர்கள் இந்த கோடை வெயிலில் வந்து நீங்கள் வந்து பழங்களை சாப்பிடுங்க, இளநீர் சாப்பிடுங்க, குளிர்பானங்களை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுரை கொடுக்குறாரு. இதெல்லாம் எங்கேருந்து வரும்? இளநீ எங்கேருந்து வரும்? மண்ணில் இருந்து தானே வரும். மண்ணில் இருக்கிற விவசாயத்தை நிலங்களை பூரா பறித்து நீங்கள் விமான நிலையம் கட்டிட்டீங்கன்னா எங்கேருந்து இளநீ வாங்கி சாப்பிடுவீங்க, எங்கேருந்து பழம் வாங்கி சாப்பிடுவீங்க, எங்கேருந்து பொருட்களை நீங்கள் உற்பத்தி பண்ணி சாப்பிடுவீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே போல் மேல்மால இருக்கிற விவசாயிகளெல்லாம் வெளியேற்றி தொழிற்சாலைகளை போட்டுட்டீங்கன்னா எத்தனையோ தரிசு நிலங்கள் இருக்குது, அதில் நீங்கள் செய்யுங்க. தரிசு நிலங்களை செய்கிறப்ப யார் என்ன கேட்க போகிறாங்க? விவசாய நிலங்களாக இருக்கிறத நீங்கள், ஏன்னா ஒரு விவசாய நிலம்ன்றது ஒரு 10 ஆண்டுலேயோ 15 ஆண்டுலேயோ நீங்கள் ஒரு நிலத்தை விவசாய நிலமாக மாற்ற முடியாது. அதுக்கு வந்து அவங்க திரும்ப திரும்ப உழுது இருப்பாங்க, மலைகளாக இருக்கிறத காட்டை திருத்திருப்பான், சமவெளிப்படுத்தியிருப்பான், தண்ணி போகிறதுக்கான பாதைகளை உருவாக்கியிருப்பான். இதெல்லாம் செஞ்சு தான் ஒரு விவசாய நிலம் குறைந்தபட்சம் ஒரு 1000 ஆண்டுகளாவது அந்த மண்ணில் குறைஞ்சபட்சம் ஒரு 30-40 தலைமுறை வந்து அங்கே நின்று வேலை செஞ்சுருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த விவசாய நிலமாகவே உருவாகும். சும்மாலாம் விவசாய நிலம் உருவாயிராது. அப்போ அதை வந்து அந்த வழி எங்களுக்கு இருக்கிறதுனால அதெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய தேவை இருக்குது. இப்போ வள்ளலார் பெருவழி போராட்டம் என்பது வந்து உங்களுக்கு தெரியும், வள்ளலார் அவர்கள் வந்து ஒரு சைவ சன்மார்க்க நெறியை ஏற்றவர், ஒரு தனி மதத்தை தோற்றுவித்தவர். அவர் வந்து பெருவெளி என்பது அதனுடைய அர்த்தமே என்னென்னா வெளியே வெட்ட வெளியாக இருக்கணும். அதுதான் அதை பெருவெளின்றதுக்கான அர்த்தம் அதுதான். அவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்புறத்தில் அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா தெரியும், தென்புறத்தில் கடைசியில் வந்து அவர் வள்ளலாருடைய இடம் இருக்கும். அங்கேருந்து ஜோதி ஜோதி ஏற்றப்படுதுன்னா நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வர்றாங்க. அந்த மக்கள் எங்கே நின்று பார்ப்பான்னா உள்ளே போக முடியாது, அந்த வெட்ட வெளியில் நின்று தான் அதை பார்க்க முடியும். இப்போ 1,00,000 பேரும் அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சு நின்று பாத்திர முடியுமானா முடியாது. அப்போ அந்த வெளி இருக்கிறதுனால தான் வெளியில் அந்த வெட்ட வெளியில் நின்று அந்த ஜோதியை வந்து அவங்க பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ உங்கள் இதுக்கு நடுவில் வந்து அதை தோண்டி ஈண்டி போடுறோம், அதுக்குள்ளே நாங்கள் கட்டடம் கட்ட போகிறோம், அதுக்குள்ளே ஒரு ஆய்வு மையம் நிறுவ போகிறோம்ன்றதை நம்ம ஏற்கலை, எதிர்க்கிறோம்ன்ற காரணம் என்னென்னா அது அரசோட நிலம் கிடையாது. ஒன்று 102 ஏக்கர் என்பது மக்கள் அங்கே வந்து அந்த மடத்திற்கு கொடுக்கப்பட்ட இடம், வள்ளலாருக்கு கொடுக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல நீங்கள் செய்யாதீங்க, அதுக்கு பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு இடத்துல செய்யுங்க, கொஞ்சம் தள்ளி செய்யுங்க. ஏன் அங்கனக்குள்ளேயே தான் ஆய்வு மையம் போடணுமா? அப்படி கிடையாதுல்ல. இப்போ நீங்கள் மதுரையில் வந்து ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டினீங்க, அலங்காநல்லூர்லையா கட்டினீங்க? அலங்காநல்லூர்லேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி போய் 10 கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு மலைக்கு பக்கத்தில் அடிவாரத்தில் தானே கட்டினீங்க. அப்போ எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதிராக முரணான எல்லா வேலையும் செய்கிறது. ஆய்வு மையம்ன்றது வந்து நீங்கள் அங்கனக்குள்ளேயே போடணும்னு என்ன இருக்குது? நீங்கள் அவ்வளோ பெரிய கட்டடமே அங்கே கட்டக்கூடாதுன்றதுக்காகத்தான் அவங்க வெளியே வெட்ட வெளியாக விட்டுருக்குறாங்க. அங்கே போய் நீங்கள் கட்டடத்தை வைக்கிறீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்குது. அது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வந்து அங்கே இருக்கிற பிராமணர்கள் அங்கே இருக்கிற சிற்பங்களை வந்து சேதப்படுத்திடக்கூடாது, எந்த மாற்றங்களும் செஞ்சிடக்கூடாது. நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் வழக்கு போகிறீங்க. அப்போ எப்படி நீங்கள் வந்து ஒரு பெருவெளிக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சு அங்கே உள்ள ஆகம விதிப்படியே அங்கே இருக்கிற விதிகளை நீங்கள் ஏன் மாத்துறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்ற கேள்வியின் அடிப்படையில் தான் நம்ம கேட்குறோம். அப்போது நீங்கள் உங்கள் இந்து சமய அறநிலையத்திற்கு துறைக்கு பாதகம் வரும்போது ஒரு மாதிரியான நிலைப்பாடும், சைவ சன்மார்க்க நெறியை பின்பற்றுகிற வள்ளலார் மடத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியான நிலைப்பாடும் நீங்கள் ஏன் ஏற்கிறீங்கன்றத ஒரு கேள்வி. இன்னொன்று, 100 ஆண்டுகளை கடந்துடுச்சுன்னா ஒரு இடம் வந்து தொல்லியல் துறையினுடைய ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய இடம். அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டடமாக இருக்கட்டும், ஒரு 100 ஆண்டுகள் நூற்றாண்டுகளை கடந்துருச்சுன்னா அங்கே அந்த தொன்மையை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு அரசுக்கு இருக்குது. அப்போ இது வந்து ஒரு தொன்மையான ஒரு இடம். அந்த தொன்மையான இடத்த நீங்கள் பாதுகாக்கக்கூடாது, அதை அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குது. அதை வந்து நீங்கள் செய்யக்கூடாதுன்றது தான் நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து கோயம்பேடுலேருந்து பஸ் ஸ்டாண்டை எடுக்காதீங்கன்னு சொல்கிறப்ப அதை எடுத்தே தீருவேன்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு வெளியில் கொண்டு போய் கேளம்பாக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டை போட்டீங்க. அந்த இடத்த வந்து உடைக்க போகிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது போல் நீங்கள் வந்து வெளியில் நீங்கள் கொண்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஒன்று, உங்களுக்கு தேவையில்லைன்னா ஒன்றுன்றது இருக்குல்ல. அதன் அடிப்படையில் தான் அந்த அந்த விதியின் அடிப்படையில் அவங்க கட்டியிருக்கிறத நீங்கள் மாற்றாதீங்க, வேற எங்கேயாவது ஒரு இடத்துல ஆய்வு மையம் நிறுவுங்க. இப்போ இதெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு கலைஞர் பேர் வைக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது?
நீங்கள் அங்கனக்குள்ளே அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஆய்வு மையம், இது கலைஞர் அரங்கம்னு ஒன்று கொண்டு போய் கலைஞர் சிலையை ஒன்று உள்ளே வைக்கிறேன்னு சொல்லி வைப்பாரா வைக்க மாட்டார் stalin. அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து எதை செஞ்சாலும் கலைஞர் இல்லாமல் செய்யக்கூடாதுன்ற ஒரு மனநிலை இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப அங்கே இருக்கிற அந்த சைவ சன்மார்க்க நெறியை பின்பற்ற அன்பர்கள், அங்கே மடத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள், குறிப்பாக தமிழ் தேசியர்களை அணுகி இந்த போராட்டத்தை பெருமளவு ஐயா மணியரசன் ஐயாவோட தலைமையில் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தாங்க. இப்போ நாங்கள் பரப்புரையில் இருந்ததுனால அண்ணனே சொன்னாங்க, பரப்புரை முடிச்சுட்டு முதல் போராட்டமே அதான் சொல்லியிருக்கிறாங்க. முதல் போராட்டம் அதுதான். இப்போ நாங்கள் 4ஆம் தேதி பண்ண போகிறோம். இதுக்கு இடையில ஒரு 10 நாள் நிறுத்தி வச்சுருக்கோம். அவங்க உயர்நீதிமன்றம் போனதில் வந்து 10 நாள் நாங்கள் வேலையை நிறுத்தி வச்சுருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் விட மாட்டோம். ஒருவேளை வள்ளலார் மடத்தை அங்கே அந்த இதை வந்து இது பண்ணிவிட்டு திருப்பி கட்டி தான் ஆவேன்னு அரசு அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ செஞ்சுச்சுன்னா பரந்தூர் விமான நிலையம் போல் போராட்டம் நடத்துவோம். செஞ்சே ஆகுறாங்கன்னா வந்து இடிப்போம், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. இப்போ எப்படி பேனா சிலையை உடப்போம்னு எங்கள் அண்ணன் சொல்கிறார்ல, அதே போல் அதை கட்டினா உறுதியாக இடிப்போம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ரொம்ப நன்றி என்னோட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொன்னதுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பங்கெடுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.